Pant pink colour, wreath pink colour, கம்மல் பிங்க்கு, இது பிங்க்கு, ட்ரெஸ் பிங்க்கு.
Pant pink, wreath pink colour, கம்மல் பிங்க் கலர், பாசி பிங்க்கு, ட்ரெஸ்ஸு பிங்க்கு, வளையல் பிங்க்கு, பாப்பா பிங்க்கு. இது வந்து ஃபுல்லாகவே எல்லாமே ரியானே அப்படி பண்ணியிருக்கிறான்.
இப்படி அட்ஜஸ்ட் பண்ணி
டிராயிங் பண்ணி இவ்வளோ ஒர்க் பண்ணி அவங்க அம்மாவுக்கு மதர்ஸ் டேன்னு கிஃப்ட் கொடுத்துருக்குறான்.
இன்றைக்கி வந்து என்ன வீடியோ அப்படின்னா, எங்கள் ஊரில் வந்து எங்கள் ஊரில் இல்லை எல்லா ஊர்லேயுமே விபிஎஸ் கிளாஸ் நடந்திருக்கும். நேற்றோட முடிஞ்சது அது. இன்றைக்கி வந்து அதுக்குள்ள கலை நிகழ்ச்சி. அந்த கலை நிகழ்ச்சியில் வந்து நம்ம பாப்பாவும் ரியானும் வந்து கலந்துருக்காங்க. பாப்பா டான்ஸும் ரியான் நாடகத்துலேயும் கலந்துருக்கிறான். அவங்க எப்படி வந்து இது பண்ணுறாங்க அப்படிங்கிறதான் நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ அது எல்லாம் பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஓகேவா?
ஓகே
இப்போ நம்ம வீடியோவுக்கு போகலாமா?
போலாம்.
ரைட்.
நீ போட்டா
ஸோ டான்ஸுக்கு வந்து கிளம்பிட்டு இருக்கீங்களோ? பாப்பா பாப்பா டான்ஸுக்கு மேக்கப்பா சரியா?
ஆமா, இன்னைக்கு விபிஎஸ் வந்து பத்து நாள் போயிட்டு இருந்தாங்க.
வீட்டிலேருந்தே சரி
இன்னைக்கு லாஸ்ட் டே வந்து இது வச்சிருக்காங்க, ப்ரோக்ராம் வச்சிருக்காங்க.
சரி சரி
அதுக்கு பாப்பா வந்து ஒரு டான்ஸ் வந்து சேர்ந்திருக்கா.
சரி.
அதுக்கு நாங்க இப்ப கிளம்பிட்டு இருக்கோம்.
ம் டான்ஸ் வீட்டிலேருந்தே மேக்கப் பண்ணிட்டு வர சொன்னாங்களோ?
ஆமா, அவளே பண்ணிட்டு இருக்கா.
ம் ட்ரெஸ்ஸு இதானா?
அதே பாருங்க.
ட்ரெஸ்ஸு இதானா வேறு எதாவது மாற்றணுமா?
ஆ, ட்ரெஸ் இதுதான், இந்த ட்ரெஸ் தான்.
சரி பாப்போம். பாப்பா ஒருக்கா ஹாய் சொல்லு, ஹாய் சொல்லுங்க ஒருக்கா.
பாப்பா எந்திரிச்சு எந்திரிச்சு காமி
அம்மாடி பயங்கரமெல்லாம் மேக்கப் போட்டுட்டு இருக்கா பாப்பா. ஒருக்கா ஹாய் சொல்லலாம்.
ஹாய்.
ஹாய். என்ன பாட்டுக்குமா டான்ஸ் ஆட போறீங்க பாப்பா?
சொல்லு.
என்னம்மா புரியல. கடகடன்னு ரயில் வந்துச்சா? என்னதான்
கடை கடை வண்டி,
கடகட வண்டியா? பாப்பாங்கப்பா என்ன என்ன பாட்டு சொன்னா பாப்பா?
ஏதோ கடை கடை வண்டி அப்படின்ட்டு சொல்றா. எனக்கும் பாட்டு சரியா தெரியாது.
சரி.
ஒரு அஞ்சு நாளா ப்ராக்டிஸ்லாம் பண்ணிட்டு இருக்காங்க.
ஆ
இன்னைக்கு லாஸ்ட் டேல நம்மளே போய் நேர்ல போய் பார்ப்போம், சரியா, எப்படி இருக்கு அப்படின்ட்டு.
சரி. ஆமாம் ஆமாம். ம் ம் என்னது?
அதுக்கு முன்னாடி ஒரு இது வந்து காமிப்போம். என்னன்னா இன்னைக்கு வந்து மதர்ஸ் டேல,
இன்னைக்கு வந்து மதர்ஸ் டேல இன்னைக்கு, அதனால் ரியான் வந்து அவங்க அம்மாவுக்கு சூப்பராக ஒரு ஒரு கிரீட்டிங் வந்து ரெடி பண்ணி கொடுத்துருக்கான் பாருங்க.
அதனால ஒரு கிஃப்ட், ஒரு கிரீட்டிங் ஒன்று பண்ணியிருந்தான்.
நல்லா காட்டு, நல்லா காட்டு.
ம் எப்படின்னா இங்கே பாருங்க, முன்னாடி வந்து இது வந்து ஒரு அம்மா, இது ஒரு பையன் ஏணியில் நிற்கிறான், சரியா.
ம் ஆமாம். ஆ
இதை ஓப்பன் பண்ணியிருக்கா.
ஆமாம். ஆ அந்த அதில் ஒரு நூல் மாதிரி இருக்குது, அதை பிடிச்சி இழுத்தா அந்த பையன் வந்து அம்மாவுக்கு வந்து கிரீடம் கொண்டு வைக்கிற மாதிரி ஏணியில் ஏறி அப்படி பறந்து போய் அப்படி வைக்கிற மாதிரி.
பண்ணிட்டு நம்ம வந்து இந்த இந்த கயிறு இருக்குல்ல, தெரியுதா, அப்படியே அந்த பையன் வந்து அவங்க அம்மாவுக்கு கிரீடம் வைக்கிற மாதிரி இந்த இப்படி இப்படி அட்ஜஸ்ட் பண்ணி,
இது வந்து ஃபுல்லாகவே எல்லாமே ரியானே அப்படி பண்ணியிருக்கிறான். டிராயிங் பண்ணி இவ்வளோ ஒர்க் பண்ணி அவங்க அம்மாவுக்கு மதர்ஸ் டேன்னு கிஃப்ட்டு கொடுத்துருக்குறான்.
இது ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு இன்னைக்கு.
ஆமாம்.
ரொம்ப அழகா பண்ணியிருக்கானா. அப்புறம் பாப்பாவும் அவ ஒரு கிஃப்ட்டு, அவ வந்து ஒரு கிரீட்டிங்.
பாப்பா ஒன்று பண்ணியிருந்தா. பாப்பாவோட கிஃப்ட்டு, பாப்பா வந்து அவன் சிக்ஸ்த்து படிக்கிறான், அவனோட கிரீட்டிங் அப்படி இருந்து. பாப்பா ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட் படிக்கிறா.
இதுல வெளியில வந்து happy mother's day,
பாப்பா ஃபஸ்ட் standard படிக்கிறா. எப்படி பண்ணியிருக்கிறா பாருங்க. ஏய் காட்டு நல்லா, Front front page காட்டு.
happy mother's day.
ஹாப்பி மதர்ஸ் டேன்னு அழகாக போட்டு பாப்பா ரெண்டு பூ போட்டு உள்ள happy mother's happy mother's day Saranya, அப்புறம் கீழே சி இவானா அவளோட பேர் போட்டு.
orange கலர்ல ஒரு பேப்பர் ஒட்டியிருக்கா. சி வானா.
பாப்பா பாப்பா அந்த இன்னும் கிரீட்டிங் வந்து யா பாப்பா நீனே பண்ணியா, யாரும் சொல்லி சொல்லி பண்ணியா, நீனே பண்ணியாம்மா?
ம். இந்த கிரீட்டிங் நீ தானே பண்ண?
நானே பண்ணேன்.
எதில் எதுவும் பார்த்து பண்ணியாம்மா? எதுவும் சொந்தமாக என்னம்மா
இல்லை, பார்க்காம பண்ணேன், யோசிச்சு பண்ணேன்.
யோசிச்சு பண்ணிருக்காங்க.
யோசிச்சு நீனே பண்ணியா? பரவாயில்ல, சூப்பரா
உங்க வீட்ல உள்ள குட்டீஸும் உங்களுக்குலாம் இந்த மாதிரி ஏதாவது கிரீட்டிங் தந்திருக்காங்களா அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்க.
கொடுத்ததும் தான் சரண்யாவுக்கு சந்தோஷம்னா தாங்க முடியாது. பிள்ளைகள் இன்விடேஷன் கொடுத்த உடனே ம் வெளியில காட்டிட மாட்டேன், ஆனால் உள்ள
ரொம்ப அழகா வந்து பண்ணியிருக்காங்களா, பார்த்துட்டே இருந்தேன்.
அம்மா பிங்க் கலர் பிங்க் கலர்.
உள்ள பூரிப்பு பயங்கரமா தெரியுது முகத்துல. ம் சரி பரவாயில்ல.
சரி சரி சரி, அதான் அது உங்கள்ட்ட காமிக்கணும்னு நினைச்சேன்.
ஆ ஆ சூப்பர், மகிழ்ச்சி.
சரியா காமிச்சாச்சு. சரி பாப்பா இப்போ ரெடி ஆயிட்டு இருக்கா?
என்னம்மா போடுறீங்க? ம் லிப்ஸ்டிக்கா?
அம்மாடி
அம்மாடி, நீனே போட்டுருவியோ?
அம்மா போட்டு மாமா
ம்
இது வந்து ரியன் என்னோட பேடைக்கு கொடுத்தது.
எது இதுவா?
ஆமாம், இது எங்க அங்கே ஆச்சியில் வாங்கினதுன்னு நினைக்கிறேன்.
சரி ஓகே. இது ஆச்சூரில் வாங்கினதா? ம் மறந்துட்டேன் எங்கே வாங்கினதுன்ட்டு.
ஆமாம்,
சரி. ம்
எல்லாம் போட்டு
அழகா.
கம்மல் பிங்க்கு,
எதுமா?
எல்லாம் பிங்க்கு.
கமல் பிங்க் கலர்.
எல்லாமே பிங்க் கலரா? பிங்க் கலர் போட்டுற சொன்னாங்களோ அவங்க?
இல்ல
இல்லை, மேட்சிங்காக போட்டிருக்கோம்.
ஆ நீ இல்லை, எந்த கலரும் போட்டு போகலாமா?
எதுனாலும் போட்டுவாங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க.
ஆனால் நாங்கள் மேக்கப் பண்ணியிருக்க மேட்சிங் மேட்சிங் கலரா.
டான்ஸுக்கு யூனிஃபார்மாக போட சொல்லுவோம். டான்ஸுக்கு வந்து யூனிஃபார்மாக போட சொல்லுவாங்கல்ல, அதான் கேட்டேன்.
இல்ல அப்படிலாம் அவங்க ஒன்றும் சொல்லல. ஒரு Dress நல்லது போட்டுற சொன்னாங்க.
சரி
இவ பிங்க் போட்டிருக்கா, எல்லாம் அதுக்குள்ள மேட்சிங் எல்லாம் போட்டிருக்கா.
சரி
Wreath
பாப்பா சுத்தி காட்டு.
சரி. ஆ பாப்போம். பிங்க் கலரு. ஆ ஐயோ பயங்கர சுத்தல்ல இருக்கு.
ம் ம் ம்
சூப்பரா.
band pink colour, wreath pink colour,
Pant pink, wreath pink
ம்
கம்மல் பிங்க்கு,
colour, கம்மல் பிங்க் கலர்,
ஐயோ
இது பிங்க்கு, ட்ரெஸ் pink,
பாசி pink, dress pink, வளையல் பிங்க்கு, பாப்பா pink,
ம்
lipstick pink,
lipstick pink, எல்லாமே பிங்க்கு. சூப்பராக கிளம்பியாச்சு பாப்பா.
செருப்பும் பிங்க்கு தான்.
செருப்பு தான் இன்னும் போடலையே.
அதுவும் பிங்க்கு, ஷூவும் பிங்க்கு.
செருப்பு இனிமே தான் போடுவோம்.
ஷூவும் பிங்க்கு போடுவியா? சரி சூப்பர், அழகா இருக்குமே அம்முக்குட்டி.
சூப்பரா இருக்கு. சரியா?
பாப்பா இருக்கா? சரிங்க, அப்பாவை பற்றி சரிங்க. இருக்கா கேமராவை பற்றி சரிங்க.
இதுவும் பிங்க்கு.
அது ஆமாம், அதுவும் பிங்க்கு தான். அது தேவையில்லை. ஒருக்கா கேமரா பார்த்து அழகா சரிங்க பார்ப்போம். ரைட். ஓகே, தம்பி வந்து நாடகத்துக்கு உள்ள கெட்டப்பில் வந்துட்டான். சூப்பராக நாடகத்துக்கு கிளம்பி வந்துட்டான். அது என்ன நாடகம்னா நல்ல சமாரியன். நல்ல சமாரியன் நாடகத்தில் வந்து இந்த வழிப்போக்கன் ஒருத்தன் அடிபட்டு கீழே கிடப்பாம்ல, அந்த கேரக்டர் தான் தம்பி நடிக்கிறான். ஸோ வெளியில் போய் கிளம்பி எங்கே அங்கே ஃபாதர் பங்களாவில் போய் கிளம்புனிலோ? ஆ கோயில் உள்ளையா?
கோயிலுக்குள்ள
மேக்கப் பண்ணி விட்டது யாருமா?
நீங்களே பண்ணிட்டீங்களோ? பண்ணிட்டு சர்ச்சில் போய் அந்த கேரக்டர் வந்து இது பண்ணிட்டு ட்ரெஸ்லாம் மாற்றிட்டு தம்பி இப்போ தான் வந்தான்.
ஏன் இதோட பெரிய கர்ச்சீஃப் வேணுமா?
இந்த கெட்டப்பில் இந்த கெட்டப்பில் வந்து காட்டுறதுக்கு வந்திருக்கிறான்.
இது எடுத்துக்கணும்.
இனி
இது போதும்.
அந்த ரூம்ல இருக்கு இதோட பெரிய கர்ச்சீஃப்.
இப்போ என்ன ஏதோ அவசரமா தெரியுமா?
ஆ ஆமாம், கர்ச்சீப் எடுக்க வந்தேன்.
கர்ச்சி எடுக்க வந்தியா? சரி
நிறைய
இதோட பெரிய
ரைட்டு.
கர்ச்சீப்
ஆ
கர்ச்சீஃப்னா அந்த ரூம்ல.
ஆமாம், வில்லன் வில்லனோட
பெருசா வேணும். பெருசு வேணா கொஞ்சம் இது பண்ணு.
இதோட பெரிய
ரோலுக்கு நிறைய
சரி இரு, அம்மா எடுத்து தருவாங்க.
கர்ச்சீஃப்னா அந்த ரூம்ல
சரி, நான் தரேன்.
ம் நல்லா கிளம்பியாச்சு. ப்ரோக்ராம் வந்து சர்ச்சில் நடக்கும்.
ம்.
ஸோ தம்பி கிளம்பி போயிட்டான் உங்களை எதிர்பார்க்காம.
சைக்கிள் உள்ள விடட்டா?
சைக்கிள் நிற்கிட்டுச்சுமா, அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. பிறகு வந்து எடுத்துக்கலாம். நல்லா உள்ளே விடணுன்னா உள்ள விடு.
விட்டுட்டு வா.
ம் பாப்பா சைக்கிளுங்க.
என் சைக்கிள் உள்ளதானே.
ம் ம் சூப்பராக டான்ஸ் ஆடணும் என்ன பாப்பா?
ஓகே ஓகே.
ம் ஸோ சர்ச்சில் தான் ப்ரோக்ராம், அதனால் சர்ச்சுக்கு போயிட்டுருக்குறோம்.
அடிச்சு அந்த மனுஷன்ட்ட இருந்த பணத்தை, அவருடைய ட்ரெஸ்ஸ எல்லாத்தையும் பிடுங்கிட்டு போயிட்டாங்க. ஒருவேளை அடிபட்டு கிடக்கிற மனுஷன் நமக்கு தெரிஞ்சவங்களா இருப்பாங்களோ, ஆஹ் நம்ம சொந்தக்காரங்களா இருப்பாங்களோ, இல்ல நம்முடைய நண்பர்களா இருப்பாங்களோன்னு உத்து உத்து பார்த்துக்கிட்டு இருந்தாரு. பார்த்து, ஐயா உங்களுக்கு யார் இப்படி செஞ்சது? கவலைப்படாதீங்க, வருத்தப்படாதீங்க, நான் உங்களுக்கு உதவி செய்யறேன். ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு போய் டாக்டர்.
ஓகே மக்களே, நாங்கள் வந்து ப்ரோக்ராம் முடிஞ்சு வீட்டுக்கு வந்தாச்சு எல்லாரும். இப்போ தான் ப்ரோக்ராம் முடிஞ்சுது. பாப்பா சூப்பராக டான்ஸ் ஆடினா. ரியான் வந்து ரியானுக்கு வந்து ஒரு ப்ரைஸ் கிடச்சிருக்கு. என்ன எதில் மாதிரி ப்ரைஸு? ஏதோ ஒரு விளையாட்டு போட்டியில் ஒரு ப்ரைஸ் வாங்கியிருக்கிறான்.
விளையாட்டு போட்டியா?
ஆ நாடகத்துக்கா?
நாடகம்.
நாடகத்துக்குள்ள லாட்
நாடகத்துக்கு இல்லை, விளையாட்டு போட்டிக்கு தான் கிடச்சிது. வந்தாச்சு, வீட்டுக்கு வந்தாச்சு. இது மாதிரி இன்னொரு வீடியோவில் நாளைக்கு மறுபடியும் சந்திப்போம்.
மறுபடியும் சந்திப்போம்.
அனைவருக்கும் டாடா டாடா, பாய் பாய்.
டாடா, பை பாய்.
பாப்பா டாட்டா சொல்லுங்க. டாட்டா. சூப்பர்.